ஒன்றுபட்டால் வெற்றி பொன்னான சிறுகதை. நான் உங்க ரகுநாதன் பேசுகிறேன். நான் இன்றைக்கு ஒன்றுபட்டால் வெற்றி பொன்னான சிறுகதை சொல்ல போறேன். இந்த கதை பிடித்து இருந்தால் Raghunathan Srinivasan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க, லைக் பட்டனை அழுத்துங்க. பிடித்து இருந்தால் சேனலை Subscribe செய்யுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒன்றுபட்டால் வெற்றி பொன்னான சிறுகதை. ஒரு பெரிய காட்டில் பல விலங்குகள் வசித்தன. அவற்றில் மான்கள், முயல்கள், யானைகள், குரங்குகள், பல்வேறு பறவைகள் என பல விலங்குகளும் பறவைகளும் இருந்தன. அவை எல்லாம் ஒற்றுமையாக இருந்தன. ஆனால் அவை தங்களுக்குள் ஒன்றுபட்டு செயல்படுவதில்லை. அந்த காட்டில் ஒரு சிங்கம் இருந்தது. அது மிகவும் பலமானதொரு சிங்கமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் அது வேட்டையாடி பல விலங்குகளை பிடித்து உணவாக கொண்டது. மான்களும் முயல்களும் அடிக்கடி அதன் இரையாகிவிட்டன. ஒரு நாள் காட்டின் ஒரு பெரிய யானை விலங்குகளுடன் கூடி கூறியது, நாம் ஒவ்வொருவராக இருந்தால் சிங்கம் நம்மை எளிதாக பிடித்து விடும். ஆனால் நாம் ஒன்றாக இருந்தால் அது எங்களை எளிதாக கவ்வ முடியாது. நாம் ஒன்று சேர்ந்து சிங்கத்துக்கு எதிராக போராட வேண்டும். மற்ற விலங்குகளும் அதனை ஒப்புக்கொண்டன. அவை எல்லாம் ஒற்றுமையாக கூடி ஒரு திட்டம் அமைத்தன. மறுநாள் சிங்கம் வழக்கம் போல வேட்டைக்காக வந்தது. அது ஒரு முயலை பிடிக்க முயன்றது. ஆனால் அந்த சமயம் யானை, மான், குரங்கு, மயில் மற்றும் அனைத்து விலங்குகளும் ஒன்றாகச் சேர்ந்து கொண்டு சிங்கத்தை சுற்றிவிட்டன. யானை தனது பெரிய தண்டால் சிங்கத்தை அடிக்க முயன்றது. குரங்குகள் அதன் மீது கற்கள் வீசின. மான்கள் வேகமாக ஓடி அதன் முன் நின்றன. முயல்கள் ஒளிந்து கொண்டு ஒத்துழைத்தன. பல விலங்குகளின் கூட்டு விசையின் முன் சிங்கம் மிகவும் பயந்து ஓடிவிட்டது. அதன் பிறகு அந்த வனம் அமைதியாக இருந்தது. விலங்குகள் ஒற்றுமையுடன் வாழ ஆரம்பித்தன.
எண்ணம் இசை animation சி. ரகுநாதன் தாம்பரம்.